ورحمة الله وبركاته. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد الذي قرنت البركة بذاته محيا وتعطرت الأوالم بطيب وذكره وريا. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. أولا يرون أنهم يفتنون في كل عام مرة أو مرتين ثم لا يتوبون ولهم يذكرون. صدق الله العلي العليم. قال نبينا صلى الله عليه وسلم: الخلق كلهم إيال الله وحب الخلق إليه أنفعهم لإياله، أو كما قال عليه والصلاة والسلام. நம்மை முஸ்லீமாகவும் முஃமினாகவும் படைத்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்திலே பிறக்கச் செய்தானே அத்தகைய அல்லாஹ்வுக்கே சர்வ புகழும். சலாத்தினும் கருணையும் சலாமினும் ஈடேற்றமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவடை வலுவாது நழுவாது பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், அஹ்ல பைத்துக்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் கருணையும் கரிசனமும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். சில தினங்களுக்கு முன்னால் நம்முடைய நாட்டினுடைய அண்டை அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளாவிலே ஒரு மிகப்பெரிய நிகழ்வு நடந்தது. அதை குறித்து நம் அனைவருக்கும் தெரியும். அந்த வயநாடு என்ற பகுதி லேண்ட் ஸ்லைடு மூலமாக கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஊர்கள் முழுமையாக மண்ணுக்குள்ளாக புதைந்திருக்கிறது. இதற்கு மழை அதிகப்படியாக பெய் பொழிந்ததுதான் காரணம். ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு மில்லி மீட்டர் அதிகமாக ஒரு குறுகிய காலகட்டத்திலே மழை பொழிந்ததுதான் இதன் காரணமா என்பதாகெல்லாம் அறிக்கை விடுகிறார்கள். அதிலும் குறிப்பாக எந்த அளவிற்கு அதனுடைய பாதிப்பு இருக்கிறது என்றால், நூறு கிலோமீட்டர்களுக்கு அப்பால் சில சடலங்களை கண்டெடு கண்டெடுக்கிறார்கள். இதை போல ஒரு மிக கோரமான நிகழ்வு நம்முடைய நாட்டின் பகுதியுடைய மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளாவிலே நட வயநாட்டிலே நடந்திருக்கிறது. இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு சுற்றுலா தலம் இருக்கிறது என்றால், அதிகம் சுற்றுலா தலங்கள் இருக்கக்கூடிய இந்தியாவிலே அதிகம் சுற்றுலா தலங்கள் இருக்கக்கூடிய பகுதி என்றால் அது கேரளா. அதிலும் குறிப்பாக வயல்நாட்டிலே கிட்டத்தட்ட இருபதற்கும் மேற்பட்ட சுற்றுலா தலங்கள் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய பகுதியிலே இந்த அளவிற்கு ஒரு நிகழ்வு. அந்த கேரளாவுடைய கவர்னர் சொல்லி காட்டுகிறார், முண்டகை என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் நாங்கள் இன்னும் ரெஸ்கியூ பண்ணவே ஆரம்பிக்கல, அதிலே அதிகமான நபர்கள் இன்னும் இருக்கக்கூடும் என்பதாக அறிக்கையை வெளியிடுகிறார். முன்னூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் மரணித்திருக்கிறார்கள். அதிலும் இருநூத்தி ஐம்பது ஐந்து மேற் மேற்பட்டவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். இன்னும் ஏராளமான நபர்கள் தங்களுடைய சொத்துக்களை, தங்களுடைய உயிர்களை, தங்களுடைய உடைமைகளை இழந்து அனாதைகளாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த அளவிற்கு ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது என்பதாக எல்லாம் சொல்லி காட்டுகிறார்கள். ஏன் இந்த அளவிற்கு காரணம் என்றால், வல்லோன் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தனது திருமறையிலே சொல்லி காட்டுகிறார், வலா யரவுன அன்னஹும் யுஃப்தனூன ஃபீ குல்லி ஆமின் மர்ரத்தன் அவ் மர்ரத்தைனி சும்ம லா யதூபூன வலஹும் யஸக்கரூன். ஆண்டிற்கு ஒரு முறையோ அல்லது இருமுறையோ உங்களை நாம் சோதிப்போம். அந்த சோதனையின் மூலமாக நீங்கள் பாவத்திலிருந்து விலகவும் இல்லை, அதே போல அதிலிருந்து நீங்கள் படிப்பினை பெறவும் இல்லை என்பதாக வல்லோன் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நமக்கு திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். இதிலிருந்து நாம் என்ன படிப்பினை பெற வேண்டும், இதிலிருந்து நாம் அல்லாஹ்விடத்திலே என்ன பாதுகாவல் தேட வேண்டும் என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு இந்த நிகழ்வின் காரணம் அவர்கள் பாவம் செய்திருக்கிறார்கள், ஆகையால் தான் அல்லாஹ் இவ்வாறு அவர்களை தண்டித்தான் என்பதாக நாம் பொத்தம் பொதுவாக சொல்லிவிட்டு கடந்துவிட முடியாது. காரணம் என்னவென்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சொல்லி காட்டினார்கள், மனிதர்கள் செய்யக்கூடிய பாவத்தின் காரணமாக ஹுபாரா என்றிருக்கக்கூடிய பறவைகள் உணவில்லாமல் மரணிக்கிறது என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அந்த அந்த பகுதியில உள்ளவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய சோதனையாக இருக்கிறது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், நாம் மக்களை பயங்களை கொண்டும் பசிகளை கொண்டும் உயிர்களை எடுப்பதை கொண்டும் இயற்கை வளங்களை அழிப்பதை கொண்டும் நாம் சோதிப்போம் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா திருமறையை சொல்லி காட்டுகிறான். யாருக்கு சோதனை அதிகம் வரும் என்றால், நல்லோர்களுக்கு, இறைவனுடைய பொருத்தத்தை பெற்றவர்களுக்கு, நல் அமல்களை செய்யக்கூடியவர்களுக்கு தான் சோதனை அதிகமாக வரும். அதிகமாக உலகத்திலே சோதிக்கப்பட்டவர்கள் நபிமார்களும் அன்பியாக்களும் வலிமார்களும் தான் உலகத்திலே அதிகமாக சோதிக்கப்பட்டார்கள். இதுவும் அல்லாஹ்வால் ஏற்பட்ட ஒரு சோதனை. இந்த சோதனையின் காரணமாக நாம் அவர்களுக்கு அதிகமாக துஆக்கள் செய்ய வேண்டும். எந்த அளவிற்கு நாம் துஆக்கள் செய்ய வேண்டும் என்றால், பிறருக்காக நாம் செய்யக்கூடிய துஆக்கள் உடனடியாக அங்கீகரிக்கிறது. பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், இறைவனிடத்திலே எந்த துஆ உடனடியாக அங்கீகரிக்கப்படும் என்றால், யாரென்றே தெரியாத ஒரு மனிதருக்கு மற்றொருவர் துஆ செய்வாரே ஆனால் உடனடியாக அல்லாஹ்விடத்திலே அந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்பதாக பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அதே போல நாம் பிறருக்காக துஆ செய்யக்கூடிய சமயத்தில் இரண்டு மலக்குமார்கள் வந்து அதற்கு ஆமீன் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். அந்த துஆ உடனடியாக கபூலாகிறது. அந்த துஆவினுடைய நலன்கள் நமக்கும் கிடைக்கிறது. இப்பொழுது அவர்களுக்காக நாம் அதிகமாக துஆக்கள் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், அவர்கள் அனைத்தையும் இழந்திருக்கிறார்கள். அப்படி அவர்களுடைய கஷ்டத்திற்காக நாம் துஆ, அவர்களுடைய கஷ்டங்கள் நீங்க வேண்டும், அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு ரஹ்மத் பொழிய வேண்டும். அவர்களிலே உயிர் இழந்தவர்கள் உயர்ந்த சுவனத்தை அடைய வேண்டும், அவருடைய உறவினர்களுக்கு மன அமைதி தர வேண்டும் என்பதாக நாம் துவா செய்வோமே ஆனால் வல்லோன் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நமக்கு ஏற்படக்கூடிய கவலைகளை, நமக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துகளை, நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களை வல்லோன் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நீக்குகிறான். அதே போல இது எல்லாம் எதற்காக என்றால் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அத்தாட்சியாக இருக்கிறது. அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், வமா நுர்சிலு பில் ஆயாத் இல்லா தஹ்வீஃபா என்பதாக. உங்களை நாம் பயமுறுத்துவதற்காகவே தவிர நாம் அத்தாட்சிகளை காட்டுவது கிடையாது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இப்பொழுது இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். எந்த அளவிற்கு டெக்னாலஜி அதிகமாக இருக்கிறதோ அதே அளவிற்கு பாவங்களும் அதிகமாக நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த பாவத்தை விட்டு அல்லாஹ்விடத்திலே நாம் அதிகமாக நாம் தௌபா செய்ய வேண்டும். அதே போல நம்முடைய பாவத்தின் காரணமாக நம்மை தண்டித்து விடாதே, எங்களை பிடித்து விடாதே என்பதாக நாம் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக அஞ்சி நாம் துஆ கேட்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது இயற்கை சீற்றங்கள் ஏற்பட்டால் உடனடியாக த- தங்கள் அவர்கள் பள்ளிவாசலை நோக்கி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்லக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய காலம் எல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த உம்மத்தை, அந்த கூட்டத்தார்களை அழிக்க மாட்டான் என்பதை திருமறையிலே பதிவு செய்திருக்கிறார். இருப்பினும் கூட இதை போன்ற இயற்கை சீற்றங்கள் ஏதாவது ஏற்பட்டால் பெரும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுகளுக்கு செல்வார்கள். அதே போல நாமும் இறைவனுக்கு இல்லத்திற்கு சென்று அல்லாஹ்விடத்திலே அதிகமாக துஆக்கள் கேட்க வேண்டும். அதே போல அங்கே கஷ்டப்படக்கூடிய அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்மால் முடிந்த அதிகமான உதவிகளை செய்ய வேண்டும். காரணம் என்னவென்று அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், உலகத்திலே கஷ்டப்படக்கூடிய மனிதர்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் உதவி செய்தால் நாளை மறுமை நாளிலே யாருடைய உதவியும் இல்லாத அந்த நாளில் வல்லோன் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அந்த மனிதருக்கு உதவி செய்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். நாம் இப்பொழுது நம்மால் முடிந்த அளவிற்கு நாம் உதவி செய்வோமேயானால், பொருட்களின் மூலமாகவோ அல்லது வேறு ஏதாவது மூலமாக அவர்களுக்கு நாம் உதவி செய்வோமேயானால் வல்லோன் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நமக்கு நாளை மறுமை நாளிலே உதவி செய்கிறார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அதே போல இதை போன்ற கஷ்டமான காலங்களில் அல்லாஹ்விடத்திலே நாம் முறையிட வேண்டும். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பதாக நாம் சொல்ல வேண்டும். நம்முடைய கஷ்டமாக இருக்கட்டும் அல்லது பிறருடைய கவலையை கஷ்டங்களை கேட்கக்கூடிய சமயத்தில் இவ்வாறாக நாம் இந்த திக்ரை செய்வோமே ஆனால் வல்லோன் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா வேறு ஒரு வழியை இதன் மூலமாக நமக்கு ஏற்படுத்தி தருகிறான். இவ்வாறாக நாம் இந்த இதன் மூலமாக நாம் படிப்பினை பெற வேண்டும். அதே போல எந்த அளவிற்கு அந்த இயற்கை சீற்றங்கள் நடந்திருக்கிறது என்றால் ஏராளமான உயிர்கள், ஏராளமான நபர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அந்த மீட்பு பணியிலே இருக்கக்கூடியவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள்.
இந்த கேரளாவிலே இதை போல ஒரு பேரழிவுகள் இதற்கு முன்னால் நடந்தது கிடையாது. ஒரு மிகப்பெரிய திசா ஒரு மிகப்பெரிய ஒரு பேர இயற்கை பேரழிவு இப்பொழுது அந்த லேண்ட்ஸ்லைடு மூலமாக ஏற்பட்டிருக்கிறது என்பதாக அன்று அங்கு மீட்பு பணி மீட்பு பணியாளர்கள் எல்லாம் சொல்லி காட்டுகிறார்கள். இரண்டாயிரத்திற்கும் நெருக்கமாக அங்கே மீட்பு பணியாளர்கள் செய்து மீட்புகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றளவும் அங்கு அதிகமாக மழை பெய்து கொண்டே இருக்கிறது. கேரளா அந்த பகுதியிலே ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் நம்மால் முடிந்த உதவிகளை நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டும். வல்லோன் அல்ல ஜல்லஷானஹு தஆலா பிறருக்கு உதவுவதின் மூலமாக நம்முடைய வாழ்க்கை அந்தஸ்தை, நம்முடைய வாழ்க்கையை அதிகப்படுத்துகிறான், நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிறான் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். எப்படி அந்த வசனம் அவலா யரவுன அன்னஹும் யுஃப்தனூன ஃபீ குல்லி ஆமின் மர்ரத்தன் அவ் மர்ரத்தைனி சும்மலா யதூபூன வலஹும் யதக்கரூன். அதாவது வருடத்திற்கு ஒரு முறை ஏதாவது ஒரு சோதனை நமக்கு வந்து கொண்டேதான் இருக்கிறது. இப்பொழுது இந்த நிலச்சரிவின் மூலமாக, இதற்கு முன்னால் வெள்ளத்தின் மூலமாக அல்லது புயல் காற்றின் மூலமாக, ஏதாவது ஒரு இயற்கை சீற்றங்கள் மூலமாக உலக முஸ்லிம்கள் அனைவர்களும் அனைத்து மக்களுமே சோதிக்கப்படுகிறார்கள். இதன் மூலமாக நாம் அந்த சோதனையை விட்டு அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேட வேண்டும். அதே போன்று அல்லாஹ்விடத்திலே நாம் அதிகமாக நெருங்க வேண்டும் என்பதை வல்லோன் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா எதிர்பார்க்கிறார். நாமும் அதே போன்று நம்முடைய நிலைகளை மாற்றி இறைவனின் பக்கம் நாம் அதிகமாக செல்ல வேண்டும். போல ஒரு முறை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், அல் முஃமினு கல் புன்யான், முஃமின்கள் இஸ்லாமியர்கள் என்பவர்கள் ஒரு கட்டிடத்தை போல என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். கட்டிடம் எப்படி அதிகமாக செங்கல்கள் இருந்தால்தான் ஒரு கட்டிடம் உருவாக முடியுமோ அதே போலதான் இஸ்லாமியர்கள் முஸ்லிம்கள் என்பவர்கள். ஒரு கல் ஒரு கல் இல்லாமல், செங்கல் ஒரு செங்கல் இல்லாமல் இருக்காது. அதே போல ஒரு இஸ்லாமியர் என்பவர் மற்றொரு இஸ்லாமியருடைய சுக துக்கங்களில் பங்கு கொள்ள வேண்டும், மற்றவருடைய கஷ்டங்களை நீக்க வேண்டும், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வலியுறுத்துகிறார்கள். திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், வலம் நபுலுவன்னகும் பிஷைஇ மினல் ஹௌஃப் என்பதாக சொல்லி காட்டுகிறான். உங்களை இதை போன்று இயற்கை சீற்றங்களை எதற்காக நான் உங்களுக்கு கொண்டு வருகிறேன் என்றால் உங்களை நான் பயமுறுத்துவதற்காகவே, நீங்கள் என்னை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதற்காகவே என்பதாக வல்லோன் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நமக்கு சொல்லி காட்டுகிறான் திருமறையிலே. ஏன் இவ்வாறு அல்லாஹ் செய்கிறான் என்றால், மனிதர்கள் பாவங்களை அதிகமாக செய்யக்கூடிய சமயத்திலும் பாவ அதே போல அவன் ஹலாலாக்கியதை விட்டு விலகக்கூடிய சமயத்திலும் ஹராமை அதிகமாக பின்பற்றக்கூடிய சமயத்திலும் இதை போல சோதனைகளை நாம் செய்வோம் என்பதாக வல்லோன் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தனது திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். ஆனால் இன்று நிலை எவ்வாறு மாறி இருக்கிறது என்றால், அந்த கேரளாவிலே மிகப்பெரிய ஒரு லேண்ட்ஸ்லைடு ஏற்பட்டிருந்தாலும் கூட இஸ்லாமியர்கள் அதிகமாக உதவி செய்கிறார்கள். ஆனால் மற்றவர்கள், அதாவது மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடியவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், கேரளாவிலே நடந்த நிகழ்ச்சியை கண்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம், ஏனென்றால் அங்கு மாட்டு இறைச்சியை சாப்பிடக்கூடியவர்கள் மரணித்து விட்டார்கள் என்பதாக ஒரு மத வெறியை அந்த இடத்திலே, பல உயிர்கள் போன இடத்திலே மதத்தை வைத்து அவர்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கொடூரமான விஷயத்தை அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இந்த அளவிற்கு வெறுப்பை இந்த அளவிற்கு ஒரு கொடூரத்தை இஸ்லாமியர்கள் மீது அவர்கள் வன்மத்தை கக்குகிறார்கள். இதை விட்டும் நாம் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், உங்களுக்கு நல்ல ஆட்சியாளர்கள் அமைய வேண்டும் என்பதாக நீங்கள் துஆ செய்யுங்கள். நீங்கள் செய்த பாவத்தின் காரணத்தால், நீங்கள் செய்த தவறுகளின் காரணத்தால் உங்களுக்கு கெட்ட ஆட்சியாளர்கள் வருவார்கள் என்பதாக எல்லாம் சொல்லி காட்டினார்கள். இப்ப ரீசெண்டா என்ன நடந்துச்சுன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நாங்கள் முன்னாடியே இதை குறித்து லேண்ட்ஸ்லைடு ஏற்படும் என்பதாக நாங்கள் அறிவிப்பு செய்து விட்டோம் என்பதாக ஒரு பொய்யான தகவலை குறித்து இஸ்லாமியர்கள் மீதும் அந்த கேரளா மக்கள் மீதும், அதுவும் குறிப்பாக அந்த ஜெனரல் இஸ்லாமியராக ஆரிஃப் என்ற ஒரு மனிதர் ஜெனரலாக இருக்கிறார், அவர் மீது ஒரு பொய்யான குற்றச்சாட்டை வைத்து அப்பொழுது கூட இந்த அளவிற்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டது பட்டவுடன் கூட இஸ்லாமியர்களே அவர்கள் மையமாக வைத்து தாக்குகிறார்கள் என்றால் எந்த அளவிற்கு நம்முடைய நிலை இந்த பாரத நாட்டிலே இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். பெருமானார் சொன்ன ஒரே வழி என்னவென்றால், நீங்கள் எந்த நிலையிலுமே அல்லாஹ்விடத்திலே நீங்கள் தேவையாகுங்கள், எந்த நிலையிலுமே அல்லாஹ்விடத்திலே நீங்கள் துஆ செய்யுங்கள், அல்லாஹ்விடத்திலே நீங்கள் கையேந்துங்கள் என்பதாகத்தான் சொல்லி காட்டினார்கள். அதே நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், அது சாதாரணமாக அதிக மழை பெய்தது, ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு மில்லி மீட்டர் அதிகமாக குறைந்த நேரத்திலே அங்கு மழை பெய்தது, அதற்கு அதுதான் காரணம் என்பதாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் வல்லோன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டுகிறான், நான் அனைத்து வஸ்துக்களின் மீதும் சக்தி பெற்றவன், நான் ஆகு என்று சொன்னால் அது ஆகிவிடும், நான் அழிந்து விடு என்று சொன்னால் அது அழிந்து விடும் என்பதாக வல்லோன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தனது ஆற்றலையும் தனது சக்தியையும் தனது வல்லமையும் அங்கே வெளிப்படுத்துகிறான். இப்படிப்பட்ட வல்லமை மிக்க வல்லோன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவை நாம் அதிகமாக நாம் நன்றி, நம்முடைய உதவி எந்த அளவிற்கு மேலானது உயர்ந்தது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக கஷ்டப்படக்கூடிய அனைத்து மக்களுக்கும் நாம் உதவி செய்ய வேண்டும். அல்லாஹ் அவருடைய கஷ்டங்களை நீக்கி அவருடைய உயிர் இழந்தவர்களுக்கு அல்லாஹ் சுவனத்தை, உயர்ந்த சுவனத்தை தர வேண்டும். அவருடைய குடும்பத்தார்களுக்கு மன அமைதியை தர வேண்டும். இன்னும் யார் யாரெல்லாம் அந்த லேண்ட் ஸ்லைடிலே மாட்டிக்கொண்டு கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுடைய உயிரை அல்லாஹ் திரும்ப மீட்டு எடுக்க வேண்டும். இன்னும் அந்த பணிகளிலே மீட்பு பணியாளர்கள் யார் யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கு பணம் மூலமாகவோ அல்லது வேற உணவின் மூலமாகவோ யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் நற்கூலிகளை வழங்க வேண்டுமாக என்று பிரார்த்தி.